மாயாண்டி, திவ்யாவை கொன்னு பணமாக்குறத விட பணமாக்குறது தான் புத்திசாலித்தனம். கொம்பேரி கோபுரம்னு ஒருத்தன் இருக்கான்ப்பா. வெளிநாட்டுக்கு பொண்ணுங்களை சப்ளை பண்றதான் அவன் வேலையை. அவன்கிட்ட உன் திவ்யாவை வித்துற வேண்டியதுதான்.
மச்சான் சொல்ற மாதிரி அவன்கிட்ட அவளை ஒப்படைச்சா பணத்துக்கு பணம் மாச்சு, அவங்க அப்பனும் பைத்தியக்காரன் ஆயிடுவான். சத்யாவுக்கும் அவ கிடைக்க மாட்டா, திவ்யாவும் சிக்கி சீரழிஞ்சிருவாள்ல.
ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்க தான் பிளான் பண்ணேன். ஆனா தோப்பே அடிக்க ஐடியா கொடுத்துட்டீங்களாடா. அசத்திட்டீங்கடா. சரி, அந்த கொம்பேர் கோபுராவை எப்படா கான்டாக்ட் பண்றது?
அவனை பத்தி எல்லாம் விசாரிச்சு வச்சுட்டேன் மாப்பிள. நாளைக்கு களவாணி பாறைக்கு வரானா.
ஏய், யார் அது?
என் மாமன் பாம்பு கடிச்சிச்சு சார், அதான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறோம் சார்.
பாம்பு கடிச்சிருச்சா? சரி சரி, சீக்கிரம் போ.
வாங்க வாங்க.
ஏ ராமு, இந்த ஸ்பீக்கர் போன் ஆன் பண்ணு.
டேய் வெள்ளச்சாமி, நான் தான் மாயாண்டி பேசுறேன். உன் பொண்ணை தூக்கிட்டேன். அவளை உணமாக்க தான் முடிவு பண்ணேன். ஆனா நான் இப்ப திருந்திட்டேன்டா. அதனால அவளை நான் பணமாக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல விக்க போறேன். மும்பைக்காரனுக்கு விக்க போறேன்.
மாயாண்டி, என் பொண்ணை எங்கடா வச்சிருக்க? கடவுளே, நான் என்ன செய்வேன்?
என் பையன் மனசுல உன் பொண்ணும், உன் பொண்ணு மனசுல என் பையனும் நிறைஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதா நமக்கு சந்தோஷம்.
ஐயா வரலாங்களா?
வாங்க,
இந்த வெள்ளச்சாமி வரலாங்களா?
யாரா இருந்தாலும் உள்ள வாங்க.
ஐயா ஐயா
என்னங்க?
ஐயா ஐயா, உங்க முகத்தை பார்க்கறது கூட எனக்கு தகுதி இல்லை ஐயா.
வெள்ளச்சாமி, என்னாச்சு வெள்ளச்சாமி? வெள்ளச்சாமி எழுந்திரு, வெள்ளச்சாமி எழுந்திரு, சொல்றதை கேளு வெள்ளச்சாமி, எழுந்திரு.
உங்க காலை கண்ணீரால கழுவுனா கூட என் பாவம் போவாது ஐயா. என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
என்னப்பா இதெல்லாம் காலெல்லாம் விழுந்துக்கிட்டு?
வந்திருக்கிறது வெள்ளச்சாமின்னு தெரிஞ்சும் என்ன உள்ள கூப்பிட்டீங்களே. நீங்க தான் என் மனுஷன், நான் ஒரு மிருகம்.
நான் பண்ண பாவத்துக்கு மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன், என்ன மன்னிச்சிருங்க.
என்ன வெள்ளச்சாமி இது?
நான் எப்படி உங்களுக்கு துரோகம் பண்ணணும்? அதே மாதிரி என் அக்கா பையன் மாயாண்டி எனக்கு துரோகம் பண்ணிட்டான். என் பொண்ணையும் கடத்திட்டு போயிட்டான். என் பொண்ணை காப்பாத்துற சக்தி என்கிட்ட இல்ல, உங்ககிட்ட தான் இருக்கு.
என்ன
இப்ப நான் நிற்கதையா நிக்கிறேன். உங்க பையன் நினைச்சா என் பொண்ணை காப்பாத்த முடியும். அவன் தனி மரம் இல்ல, nanbargal narpani mandram தோப்பு. அவரால நிச்சயமா முடியும். ஏன்னா காதல்ன்ற வைராக்கியம் அவற்ற இருக்கு. அந்த வைராக்கியம் நிச்சயமா என் பொண்ணை காப்பாத்தும். நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும். அம்மா.
கௌசல,
என்னங்க? அப்பு பிள்ளை, அப்பு பிள்ளை, வெள்ளச்சாமி அண்ணன் பொண்ண என்னோட மருமகளை போய் கூட்டிட்டு வாடா போ.
போடா.